புதுச்சேரியில் கூட்டுறவு சங்க பதிவாளர் யஷ்வந்தையா மீது ஊழல் குற்றச்சாட்டினை மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் ஜெகநாதன் கூறியுள்ளார். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரியில் மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் ஜெகநாதன் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்றார். அப்பொழுது அவர் கூறியதாவது: புதுச்சேரி மாநிலம் சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பிப்ரவரி 61-இல் நடைபெற்ற ஊழல் முறைகேட்டில் நடவடிக்கை எடுக்காத கூட்டுறவு பதிவாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர், தலைமை செயலர், கூட்டுறவுத்துறை செயலர், கண்காணிப்பு அதிகாரி, லஞ்ச ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு துறை மற்றும் இயக்குநர், கணக்கு மற்றும் கருவூலக அதிகாரி ஆகியோரை வலியுறுத்துகிறது. புதுச்சேரி மாநிலம் சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பிப்ரவரி 61-இல் கடந்த 2018 முதல் 2025 வரை ஊழல் மற்றும் முறைகேட்டில் சிக்கியுள்ளதாகவும், இதன் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க கோரி ஜெயலட்சுமி, திரு மேற்படி சங்க அங்கத்தினர்களான திருமதி பிச்சாண்டி என்கிற பன்னீர் மற்றும் திரு எஸ் வெங்கடேசன் ஆகியோர்களால் பலமுறை மனுக்கள் கொடுக்கப்பட்டும் இந்நாள் வரை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்காத கூட்டுறவு பதிவாளர் திரு யஷ்வந்தையா மற்றும் கூட்டுறவு அதிகாரி திரு ரவிசங்கர் ஆகியோர் ஊழல் மற்றும் முறைகேட்டிற்கு துணை போயுள்ளனர். மேலும் 31/10/2025 தேதியில் கூட்டுறவு பதிவாளர் திரு யஷ்வந்தையா ஓய்வு பெற உள்ளார் என்பதால் அவரது ஓய்வூதிய பண பலன்களையும் மாத ஓய்வூதியத்தையும் வழங்கிடாமல் அது குறித்து விசாரணைக்கு உட்படுத்திடவும் நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாகவும் சன்னியாசிக்குப்பம் கடன் வழங்கும் சங்கத்தின் அங்கத்தினர்கள் சார்பாகவும் புதுச்சேரி அரசை வலியுறுத்துகிறோம். மேலும் புதுச்சேரி அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஊழல் மற்றும் முறைகேடுகளில் சிக்கி கைதாகி வரும் இந்த சூழ்நிலையில் இதுபோன்ற ஊழல் முறைகேடு நடைபெற்று வருவதை கவனத்தில் கொண்டு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம் என தனது பேட்டியில் ஜெகநாதன் தெரிவித்துள்ளார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
புதுச்சேரியில் சமீப காலமாக அரசு அதிகாரிகள் ஊழல் மற்றும் முறைகேடுகள் கைது செய்யப்பட்டு வருகிறார். மின்துறையிலே கைது, சுகாதாரத்துறையிலே தலைமை அதிகாரிகளே கைது. இந்த நிலையில் திருபுவனை அருகில் உள்ள சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கம் எண் 61 தொடர்ச்சியாக 3 முறையும் ஊழல் மற்றும் முறைகேடு நடந்திருக்கிறது. குறிப்பாக சிவக்கொழுந்து என்பவர் செயலாளராகவும் தற்போது அவருடைய மனைவி முத்துலட்சுமி என்பவர் செயலாளராகவும் இருக்கிறார். சம்பத் என்பவர் தலைவராக இருக்கிறார். இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்தில் சுமார் 300 உறுப்பினர்கள் இருக்கிறார். இந்த 300 உறுப்பினர்கள் பெரும்பகுதியாக போலியான உறுப்பினர்கள் இருக்கிறார்.
அதில் இப்பொழுது இருக்கிற வெங்கடேசன், ஜெயலட்சுமி, பிச்சாண்டி என்கிற பாஸ்கர், இந்த 3 பேரின் பெயராலே 88 முறை நகைக்கடன் பெறப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு தெரியாம நகைக்கடனை பெறுவது, மீட்பது, பெறுவது, இப்படி பல லட்சக்கணக்கான ரூபாய் முறைகேடும் ஊழலும் நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக 14/8/2024 அன்று ஒரு புகார் வந்து அந்த அங்கத்தினர்களால் கொடுக்கப்பட்டு, பிறகு 2025 ஒரு புகார் கொடுக்கப்பட்டு, மீண்டும் 4வது மாசத்துல ஒரு புகார் கொடுக்கப்பட்டு, இப்படி 3-4 புகார்கள் கொடுத்த பிறகு விசாரணை அதிகாரியை கூட்டுறவு பதிவாளர் நியமனம் செய்கிறார். ரவிசங்கர் என்கிற விசாரணை அதிகாரி அவரும் ஊழலுக்கு இரையாகிறார். அவர் ஊழலுக்கு இரையானதுனால வேற ஒரு அதிகாரியை கூட்டுறவு தலைமை வங்கியிலிருந்து சங்கர் என்பவரை நியமனம் செய்து அனுப்புகிறார். அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார், ரவிசங்கர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த 2 அறிக்கையின் மீதும் நடவடிக்கை எடுக்காமல் அந்த ஊழல் போர்டுக்கும் அந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கத்திற்கும் துணை போகிற வேலையை தற்போதைய நாளைக்கு ஓய்வு பெறவிருக்கிற கூட்டுறவு பதிவாளர் திரு யஸ்வந்த் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஊழல் செய்பவர்களை விட ஊழலுக்கு துணை போகிற அதிகாரிகளை தண்டிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர் நாளைக்கு ஓய்வு பெறுகிற போது அவருடைய பண பலன்களை கொடுக்கக்கூடாது, அவருடைய பண பலன்களை பிடித்தம் செய்து இதற்கு இழப்பீடாக கூட்டுறவு கடன் வழங்கும் சங்க நிதியிலே சேர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தை வலியுறுத்தியும், அதே போல நடவடிக்கை எடுக்காத கூட்டுறவுத்துறை செயலாளர் ஜெயந்திரே குமார் அவரையும் வன்மையாக கண்டிப்பது. இதையெல்லாம் செய்யவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுகி முறையிட்டு இப்போ சன்னியாசிக்குப்பம் அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கம் ஊழலிலே சிக்கியிருப்பதால் அந்த சங்கத்தை கலைக்க வேண்டும், கலைத்துவிட்டு தனி அதிகாரி ஒருவர் போட வேண்டும். இதற்காக தான் அந்த பிரஸ் மீட்டு. நாளைக்கு ஓய்வு பெறக்கூடிய யஸ்வந்தையாவுடைய பணப்பலன்களை, ஓய்வூதிய பலன்களை கொடுக்கக்கூடாது. இதில் புதுச்சேரி அரச, ஆளுநரை, கூட்டுறவுத்துறை செயலரை, ஊழல் கண்காணிப்பகத்தை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதை செய்யலன்னு சொன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடுப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
சரிங்க, உங்க பேரு, அமைப்பு சார்?
கோவா ஜெகநாதன், செயலாளர், மக்கள் வாழ்வுரிமை இயக்கம். கூட பாதிக்கப்பட்ட அந்த அங்கத்தினர்கள் சா. வெங்கடேசன், ஜெயலட்சுமி, பிச்சாண்டி என்கிற பாஸ்கர், தமிழர் கழகம் அழகர், தமிழ் தேசிய பேர் இயக்கம் வேலுச்சாமி உட்பட பலர்.
சரி, thank you sir.